ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு மாத பலன்கள், தமிழ் மாத பலன்கள், ஆங்கில மாத பலன்கள், அதே போல் பெரிய பெயர்ச்சிகளான ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ரமான பலன்கள் பார்த்தோம். அடுத்தது வக்ர நிவர்த்தி ஆகும்போது என்ன பலன்கள் பார்க்குறோம். அந்த வரிசையில் இப்போ நாம் பார்க்க போகிறது ஸ்ரீ குரு பகவானுடைய வக்ரம் ஆகிறார். வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க பின்னோக்கி சொல்றது, that is called retrogression. Retrogression செய்யும் பொழுது அவர் பலம் இழக்கிறார். எந்த ஒரு கிரகம் ரிட்ராகேஷனில் வரும்போது பலம் இழக்கும் போது அவருடைய காரகத்தின் தன்மை பலம் இழக்கக்கூடியது. அப்போ அதை வச்சுக்கிட்டு இப்போ இந்த குரு வக்ரம் ஆகிறதுனால பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் தருவார் அப்படின்றத பார்க்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி இந்த குரு வக்ர நிவர்த்தி என்னைக்கு ஆரம்பமாகுது அப்படின்றத பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. அன்னைக்கு தேதி அப்படின்றது புரட்டாசி மாதம் இருபத்தொம்போதாம் தேதி. அன்னைக்கு நட்சத்திரம் அப்படின்றது மிருகசிருஷ ரெண்டாம் பாதம் ரிஷப ராசியில் அம்சத்தில் கன்னியில் இருக்கிறார் குரு பகவான். வக்ரம் ஆகிறார். இவர் வக்ரம் ஆகிறது நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்ற பொழுது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஆங்கில தேதிக்கு பொறுத்தளவுக்கு பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை. இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, உயரிய நாள் அப்படின்றது மங்களவாரம். மங்களவாரத்தில் தான் குரு வக்ரம் ஆரம்பமாகறாரு. அதே போல் மங்களவாரமான செவ்வாய்க்கிழமையில தான் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இது ஒரு சிறப்பான விசேஷமா விசேஷம். எப்பொழுதுமே குரு வக்ரம் ஆகிறது நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னு சொன்னாக்க, ராசியில என்ன நிலையில இருக்கிறாரு, அவர் அம்சத்துல என்ன நிலையில இருக்கிறாரு அப்படின்றத வச்சுட்டு தான் நம்ம எப்போதுமே பலன் சொல்லுவோம். அப்ப ராசியில பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியில குரு பகவான் இருக்காரு. அப்ப வக்ரமாகும் பொழுது அவர் இருக்கக்கூடியது மிருகசிருஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் நவாம்சத்துல கன்னியில இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது மிருகசிருஷம் ஒன்னாம் பாதம் நவாம்சத்துல சிம்மத்துல இருக்காரு. அதே போல ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதம் கர்க்கடகத்துல இருக்கிறாரு. ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல மிதுனத்துல இருந்துகிட்டு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இது சற்றேறக்குறைய நூத்தி இருபது நாள் இந்த வக்ரம் இருக்கு. நம்மளுடைய குருவுக்கு பொறுத்தளவுக்கு ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்கிறதுக்கு சற்றேறக்குறைய முன்னூத்தி அறுபது நாள் ஆகுது. இந்த முன்னூத்தி அறுபது நாள்ல மூணுல ஒரு பங்கு நாள் முன்னூத்தி இருபது நாள், மூணு ரெண்டு அறுபது, மூவான் மூணு மூவான் நூத்தி இருபது நாள். அப்ப இந்த மூணுல ஒரு பங்கு நாள் அவர் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அடையும் போது பலம் இழக்கிறதுனால அவர் என்னென்ன பலன்களை தரப்போறாரு அப்படின்றதையும் பார்ப்போம். சரி, அதுக்கு அடுத்தது அந்த நாளில் கோச்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்றத கிரக சாரத்தையும் பார்க்கலாம். மேஷ ராசி, மேஷத்தில் எந்த கிரகங்களும் இல்லை. எப்போ குரு வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது, அப்போ வக்ர நிவர்த்தி வக்ரம் அடையும் பொழுது குரு இருக்கிற இடம் ரிஷபம். வக்ர நிவர்த்தி அடையும் போதும் அவர் இருக்கிறது ரிஷபம். அவர் நட்சத்திர பாதம் மட்டும்தான் மாறுறாரு, அம்சத்துல மாறுறாரு. அதனால அதனால என்னென்ன பலன்கள் பார்ப்போம். ரிஷபத்துல குரு பகவானும், மிதுனத்துல செவ்வாய் பகவானும், சூரிய பகவான் புரட்டாசி மாசத்துல சூரியனும் கேதுவும் கன்னியா ராசியிலையும், அதே போல புத பகவானை பொறுத்தளவுக்கு துலா ராசியிலையும், சுக்கிர பகவானை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியிலையும், சனி பகவானை பொறுத்தளவுக்கு அவர் கும்ப ராசியிலையும் வக்ரத்தோடையே இருக்கிறார். அவர் வக்ரத்தோட இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போ குரு வக்ரம் அடைஞ்சு சனி வக்ரம் நிவர்த்தி அடையக்கூடிய நாட்கள் சற்றேறக்குறைய பத்தொம்போது நாட்கள். இந்த பத்தொம்போது நாட்களுக்கும் பலன்கள் மாறுமா? மாறும். எப்படி மாறும் அப்படின்னாக்க, நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி. இந்த சனி தொடர்புடையவங்களுக்கு சனி பகவான் பலம் இழக்கும் போது நற்காரியங்களை செய்வார். சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிறது நாலு பதினொன்றுல வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அப்போ அந்த கெடுபலன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த காலகட்டங்களில் குருவும் வக்ரம் அடைகிறதுனால அது எப்படி பலன்கள் இருக்க போறதுன்று நம்ம பார்க்க போறோம். அதே போல காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மீன ராசியில ராகுவையும் கொண்டு இந்த குரு வக்ரம் பெறாரு, குரு வக்ரம் நிவர்த்தி அடைகிறாரு. இப்போ பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்றும் பார்ப்போம். குரு அப்படின்னா என்ன அப்படின்னாக்க தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு தனம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதே போல் இந்த குருவை பொறுத்தளவுக்கு புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். புத்திரம் அப்படின்னா சந்தான பாக்கியம். அப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த நூற்றி இருபது நாள் மூணு மடங்களை மூணுல ஒரு நாள் முந்நூற்றி அறுபது நாளை மூணால் டிவைட் பண்ணோம்னா நாலு மாதம் கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாள். என்னென்ன பந்த புத்திர பாக்கியங்கள் எந்தெந்த ராசிகளுக்கு கிடைக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு காலதாமதமாகும் அப்படின்றதையும் பார்ப்போம். அதே போல் குருவை பொறுத்தளவுக்கு உத்தியோகத்துக்கும் அதிபதினு சொல்லலாம். அப்போ அந்த உத்தியோகத்தில் ஏதாவது ப்ராப்ளங்கள் வர வாய்க்கூடிய வாய்ப்புகள் உண்டா? குரு வக்ரமாகி சனி வக்ர நிவர்த்தியாகி என்னென்ன பலன்கள் உண்டு அப்படின்றது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போம். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் குரு இந்த வக்ரம் ஆகிறதுனால என்னென்ன பலன்கள், நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் கிடைக்குது அப்படின்றத பார்ப்போமா?
கும்பராசி நேயர்கள், இந்த கும்பராசி நேயர்களுக்கு வந்து ச சனி வந்து கும்பத்திலே இருக்கார். அது கும்பத்திலே இருக்கிறது வந்து வக்கரமாய் இருந்தபோது சிறப்பாக இருந்தது. அதேமாரி நாலாம் இடத்துல இருந்த குரு வந்து சிறப்பல்ல. இப்போது நாலாம் இடத்துல இருக்கிற குரு வந்து வக்கரமாக போகிறார் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. அதே மாதிரி வக்கரம் பெற்ற சனியாக இருந்தவர் இப்போ நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வக்கரம் நிவர்த்தியாக போகிறார். இது ரெண்டுமே வந்து மைனஸ் பாயிண்டாக தான் அமைகிறது. அப்போது இந்த மைனஸ் பாயிண்டாக அமைகிற போது அவங்களுடைய பார்வைகளுடைய பலம் வந்து நல்லதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த பார்வை பலங்களை பற்றியெல்லாம் வந்து ஐயா சொல்லுவாங்க, கே எஸ் ஐயங்கார் அவங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கும்பராசியினுடைய ராசிநாதனே வந்து சனி பகவான். இப்போ அவர் வக்கரகதியில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், உடல் உழைப்பு கம்மியாக இருக்கும், தூக்கமின்மை இல்லாமல், அதாவது நல்ல தூக்கம் வரக்கூடிய காலகட்டமாக இப்போ இருக்கும். ஆனால் வேலையில் மாற்றங்கள் இருக்கும். இதெல்லாம் வந்து இருந்துட்டு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குரு நாலாம் இடத்துல இருக்கார். குரு நாலாம் இடத்துல இருக்கும்போது இப்போ குரு வக்கர பெயர்ச்சி வர்றது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து வக்கர பெயர்ச்சி நாலு மாதத்துக்கு பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலாம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா முதல்ல உங்களுடைய ராசிக்கு சம சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் விருச்சிக மாசம்னு சொல்லக்கூடிய கார்த்திகை மாசத்துல சமசப்தமமாகிய, அதாவது விருச்சிகத்திலேருந்து ரா குருவை பார்க்கறது வந்து சிவராஜ யோகம்னு பேர். இந்த சிவராஜ யோகம் இருக்கிறதுனால எல்லா விஷயங்களையும் நீங்கள் கண்டிப்பாக அடையக்கூடிய பாக்கியத்தை அவர் கொடுப்பார் கொடுப்பாரே தவிர, ஆனால் அதற்காக போராட வேண்டிய காலகட்டாயமாகவே இருக்கும். எல்லா விஷயத்துக்கும் ஒரு ஒரு விஷயத்திலிருந்து நீங்கள் போராடி போராடி தான் ஜெயிச்சு வர வேண்டிய கட்டாயமாக இருக்கும் இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும். இப்போ வந்து ச சனி வக்கரகதி நிவர்த்தி ஆறுது. எப்போ? ஒரு பத்தொம்போது இருபது நாளில், அதாவது குரு வக்கரகதி அடைஞ்சதுலேருந்து ஒரு இருபது நாளில் ஆறுது. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா உடல் உழைப்பு அதிகரிக்கும், மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகரிக்கும், குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும், வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு, தூக்கமின்மை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குரு வக்கரகதி அடைகிறாரு, இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா புதுசாக வீடு மனை வாங்குறதுக்கு போயிருந்தீங்கன்னா அங்கே லோனுக்கு இழுத்தடிப்பாங்க, லோனு டக்குன்னு கிடைக்காது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் சூரியனுடைய பார்வை குரு மேலே உழருது ஒரு மாசத்துக்கு. அந்த காலகட்டத்தில் எல்லா விஷயங்களும் நல்லபடியாகவே முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தோம்னா தாயின் உடல்நிலையில நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய இளைய சகோதரர் குடும்பத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இளைய சகோதரர் குடும்பத்துக்கு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் குருவின் பார்வை எந்த அளவுக்கு இருக்கும், அந்த குருவின் பார்வையின் மூலியமாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சி எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு ஐயா டாக்டர் ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க. கும்பராசிக்கு பொறுத்தளவுக்கு ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் இருக்கிற இடம் நாலாம் இடம். நாலாம் இடத்துல இருக்கிற குரு நன்மை செய்வாரா அப்படின்னா குறைவான நன்மை தான் செய்வார். ஆனால் இப்போ வக்ரமானதுனால கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்க்கலாம். ஒன்று, நாலாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு இளைய ச இது மாத்ருஸ்தானம். அம்மாவுடைய உடல்நலத்தில் இதுவரை இருந்த தொந்தரவுகள், மென்டல் ஸ்ட்ரெஸ் இருந்த தொந்தரவுகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு வக்ரமாகி போயிட்டார். ஒன்று. அதுக்கடுத்து வண்டி வாகனஸ்தானம் அப்படின்றது நாலு. ஆனால் குருவை பொறுத்தளவுக்கு நின்ற இடத்தையும் பலப்படுத்துவார், பார்க்கிற இடத்தையும் பலப்படுத்துவார். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்றதும் உண்டு. அப்படின்னு பொறுத்தளவுக்கு நாலாம் இடம்ன்ற குரு வக்ரமாகறதுனால வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் ஒன்றே ஒன்று, கை கேஷ் போட்டு வாங்குறதோட லோன் போட்டு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் தான் உண்டு. ஆனால் அந்த லோனையும் உடனே கொடுத்துட மாட்டாங்க. உங்கள் சிபில் ஸ்கோரில் அதில் இருக்குது, உங்களோட அதில் இருக்குது, இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுப்பாங்க. பட் போராட்டினாலும் வெற்றி கிடைக்குமா? வெற்றி கிடைக்கும். அதுக்கு அடுத்தது குருவுடைய பார்வைகள் அப்படின்றது விசேஷமான பார்வை அப்படின்றத பொறுத்தளவுக்கு அஞ்சாம் பார்வை ரா ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுடைய ராசியுடைய எட்டாம் இடமான கன்னியை பார்க்குறார். எட்டாம் இடம்ன்றது மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானத்தை பார்க்கும்பொழுது மறைமுகமான வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ட்ரேடிங், ஸ்பெகுலேஷன், லாட்ரி, ரேஸு இதில் இது பண்ணக்கூடியவங்களுக்கு திடீர் திடீர்னு பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக அது வெளிநாட்டு தொடர்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் மறைஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அப்போ மறைஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்புகள்னாக்க உத்தியோக நிமித்தமாகவோ தொழில் நிமித்தமாகவோ வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று அங்கே பொருள் ஈட்டி இங்கே அனுப்பக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்க கூட தொடர்பு ஏற்பட்டு அதன் மூலியமாக தொழிலை எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா உண்டு. இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் சத சப்தம பார்வையாக உங்களுடைய ராசியுடைய பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம். எப்ப தனக்காரனான குரு த ஜீவனஸ்தானத்தை பார்த்துட்டாரோ அப்போ ஜீவனத்தில் எந்த குழப்பமும் ஏற்படாது. என்ன சாமி சொல்றீங்க, அவர் ஏற்கனவே வக்ரமாகி நிற்கிறாரு, அவர் எப்படி சாமி எனக்கு செய்வார்? கண்டிப்பாக செய்வார். ஏன்னு கேட்டிங்கன்னா கார்த்திகை மாதத்தில் சூரிய பகவான் வீட்டில் இருக்கிற இடம் விருச்சிகம். விருச்சிகத்தை வீட்டில் சூரியனை குரு பகவான் சத சப்தம பார்வை பார்க்கும்போது அது சிவ யோகமாகுது. அப்போ பத்தில் ஒன்றா தெரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது நாள் வரை பத்தில் ஒன்று பதினொன்னா இருந்தவங்களுக்கு பத்தில் ஒன்றா தெரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். சரி, இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசியோடைய இன்னொரு வீடான மகரத்தை பார்க்குறாரு தன்னுடைய விசேஷ பார்வையினால. பன்னெண்டாம் இடம் எட்டாம் இடம் தொடர்பு வருது. இது தவிர பத்தாம் இடமும் தொடர்பு வருது. அப்படின்றதுனால அந்நிய தேசாந்திரங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஷார்ட் பீரியடில் போயிட்டு வெளியூர் வெளிநாடு போயிட்டு சம்பாதிச்சுட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா போனோமா ஜெயிச்சோமா கிடையாது, போராடி ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்களும் இந்த காலகட்டங்களில் உண்டா அப்படின்னா கண்டிப்பாக உண்டுன்னே சொல்லலாம். சரி, இதை தவிர இந்த கும்பராசி என்பவர்களுக்கு என்னென்ன தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லாமல் இருந்தால் நற்பலன்கள் கொடுக்கக்கூடியதை கொஞ்சம் குறைவாக கொடுப்பார். அப்போ எந்த கிரகத்துக்கிட்ட எந்த கோயிலில் சரணாகதி அடைஞ்சா அந்த பிரச்சனையிலேருந்து விடுதலை பெறலாம் அப்படின்றத ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா ரெண்டு பேருமே. ஆக இப்போ உங்களுடைய ராசிநாதன் ரா வந்து ராசியிலேயே இருக்கார், அவரும் வக்ர நிவர்த்தி ஆக போகிறார். குரு வந்து நாலாம் இடத்துல இருக்கிறது சிறப்பல்ல, ஆனால் வக்கரமாகிறது நாலாம் இடத்துல வக்கரமாகிறது சிறப்பாக இருக்கும். அது இருந்த போதிலும் உங்களுடைய ஜாதக பிரகாரம் தசாநாதன், புத்திநாதன், கோ சூட்சமநாதன், அந்தரநாதன் இதெல்லாம் சரியில்லாமல் இருக்கக்கூடியது. அதை வந்து உங்களுக்கு என்ன திசை நடக்குதுங்கிறத பார்த்துக்கிறங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த காலகட்டத்தில் எந்த திசை நடந்தாலும் அதில் குருவனுடைய புத்திகளோ அல்லது குரு திசையோ நடக்கிறது அவ்வளோ வந்து சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்காது. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை போய் வழிபடுறது நல்லது. இந்த நாலு மாத காலம் வக்ரகதியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டம் அதில் வந்து ஆழ்வார் திருநகரி அப்படிங்கிற ஸ்தலத்தில் போயிட்டு அங்கே வந்து தட்சிணாமூர்த்தி தனியே இருக்கார். சிவஸ்தலம் தட்சிணாமூர்த்தி த தனியே இருக்கார். அந்த தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி அபிஷேகம் பண்ணி வரலாம். இல்லைன்னா அதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க ஒரு அர்ச்சனையாவது பண்ணிட்டு வரலாம். அதை இந்த நாலு மாத காலத்தில் வரக்கூடிய ஒரு வியாழக்கிழமை இன்னைக்கு போய் அவசியம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த குருவினால் வரக்கூடிய தொல்லைகளில் இருந்து நீங்கி நன்மைகள் பெற முடியும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேற்கொண்டு உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. கும்பராசியை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் வக்கரத்திலிருந்து விடுபடுறது ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஜென்ம சனி, அதனால் இவ்வளோ நாள் வேலையில் தடைகள் இருந்தது, நிச்சயமாக வேலை கிடைக்கும். நாலாம் இடத்துல வக்கரகதி பெற குரு பகவான் மூலியமாக சிறு சிறு இன்னல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சுகங்கள் கிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முடிஞ்ச அளவு வந்து இந்த ஊரை விட்டு வெளியில் போகிறதோ நாட்டை விட்டு வெளியில் போகிறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடும். வேலை வேலை வாய்ப்பிற்காக செல்ல வேண்டிய கட்டாயம் வரும். படிப்பிற்காக செல்ல வேண்டிய கட்டாயம் வரும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. அதை தவிர வந்து கணவன் மனைவிக்குள்ள பேச்சில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஜாகிரதையாக பார்த்து பேசிக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியமும் வேலையிலிருந்து வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக கிடைக்கும். அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். தூக்கம் இது என்ன சொல்கிறது, தூக்கம் வந்து கலையக்கூடிய தூக்கம் இது தூங்க விடாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். வேலையிலோடு அவ்வளோ இருக்கும். ஸோ இந்த வாட்டி பார்த்தாலேயானால் ஐயா சொன்ன மாதிரி இந்த ஆழ்வார் திருநகரி திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆதிபிரான் அந்த கோவிலில் போட்டிங்கன்னா குருவினுடைய ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய வைணவ ஸ்தலம் அது. அந்த ஸ்தலத்தில் போயிட்டு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.